chutney யை இப்படி கூட செய்யலாமான்னு அசந்து போயிருவீங்க.
அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதும் வெங்காயம் வந்து பெரிய வெங்காயன்றதுனால நான் அரை வெங்காயம் எடுத்துக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். நான் நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை மூடி போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் நல்லா இந்த மாதிரி வெந்துருச்சு. இப்போ இது நல்லா ஆற வச்சுட்டு இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மையாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கலாம்.
இந்த chutney செய்கிறது ரொம்ப ஈஸி, சட்டுன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும்.
வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாமே வேக வச்சு சேர்த்ததுனால ரொம்ப நேரம் இது கொதிக்கணும்னு அவசியம் இல்லை.
எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் போதும். அட்டகாசமான chutney ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. சுவைக்கலாம் வாங்க.